Urgent one. Yes, yes, honorable member.
Uh, thank
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நன்றி. கௌரவ பிரதம அமைச்சர் அவர் இங்கே இருப்பதால் நான் ஒரு விடயத்தை பற்றி இங்கே தெளிவை பெற்றுக்கொள்ள விரும்புகின்றேன். கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களே, நீங்கள் அறிந்திருக்கும் லசந்த விக்ரமதுங்க அவர்களின் மகள் உங்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தின் ஒரு பிரதி என்னிடம் உள்ளது. அந்த கடிதத்தில் அவர் சட்டமா தலைமை அதிபருக்கு தனது குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் எழுதி நாம் பார்க்கும்போது அதற்கு அதிர்ச்சி அளிக்கிறது. நான் உங்கள் அரசாங்கம் சட்டமா அதிபர் திணைக்களம் ஒரு சுயாதீன திணைக்களம் என்றும் அந்த திணைக்களத்தின் நடவடிக்கைகள் மீது அரசாங்கம் எந்த தலையீடும் செய்வதாக நீங்கள் செய்ய முடியாது என்று குறிப்பிட்டீர்கள். இந்த கடிதத்தின் மூலம் அவரது மகள் இந்த திணைக்களத்தின் தலைவர் தொடர்பான பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளார் அவரது நடவடிக்கை தொடர்பாக. ஆகவே அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பாக அதன் தலையீட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த கடிதம் உங்களுக்கும் அதே போன்று அதன் பிரதியொன்று நீதி அமைச்சருக்கும் அனுப்பப்பட்டிருப்பதால் கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களை இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்க இருக்கின்றனவா என்பதை நான் அறிந்து கொள்ள விரும்புகின்றேன். கௌரவ பிரதேசவன் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த கடிதம் எனக்கு கிடைத்துள்ளது. நான் அந்த கடிதத்துக்கு தேவையான பதிலை அவருக்கு அந்த அனுப்பிய உரிய நபருக்கு நான் அந்த கடித கடிதத்துக்கான பதில் அனுப்புவேன். அரசாங்கத்தின் நிலைப்பாடு மிகவும் தெளிவானது. லசந்த விக்ரமதுங்க அவர்களின் அந்த கொலைக்கான நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும். தொடர்ந்தும் அந்த நிலைப்பாட்டிலே நாங்கள் இருக்கின்றோம். கடந்த காலத்தை போன்று அஹிம்சாவின் அந்த கரிசனையை நான் அதே போன்று அவரது கவலையை நான் நன்குணர்கின்றேன். நான் இங்கே உறுதியளிக்கின்றேன் அவருக்கு எமக்கு முடியுமான அனைத்து விடயங்களையும் செய்து அவரது அந்த லசந்த விக்ரமதுங்க கொலை சம்பந்தமான நீதி வழங்கப்படும், நீதி நிலைநாட்டப்படும் என்று நான் குறிப்பிடுகிறேன். அரசாங்கத்தின் கடமை என்னவென்றால் நாங்கள் நீதி நிலைநாட்ட வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் பொறுப்பாகும். ஜனாதிபதி ஜனாதிபதி தொடர்பான சம்பந்தப்பட்டவர்களிடம் தொடர்ந்து கலந்துரையாடலை மேற்கொண்டு வருகிறார். தேவையான அந்த விசாரணை மேற்கொண்டு தேவையானால் மீண்டும் புது விசாரணைகளை ஆரம்பித்து சாட்சிகளை மேலும் சேகரித்து நாங்கள் அந்த தேவையான நீதியை நிலைநாட்டுவோம். இந்த சம்பவம் தொடர்பான பல சாட்சிகள் காணப்படுகின்றன. இது தொடர்பாக பல நிறுவனங்கள் அதன் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றன. நாங்கள் எங்களுக்கு முடியுமான அனைத்து முறையிலும் அஹிம்சாவின் அந்த கரிசனைக்காக நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம். கௌரவ விஜித ஹேரத்
Yes, yes. Uh, well, can we finish with you, uh, Mister Ponnambalam?
அவர்கள், நன்றி. பிற அமைச்சர்கள், நீங்கள் குறிப்பிட்ட விடயம் உண்மையிலே எங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது. விக்ரமதுங்கா அவர்களின் குடும்பத்தினர் அவர்கள் நீதி நிலைநாட்ட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த விசா லசாந்திற்கு கொலை தொடர்பாக விசா சம்பந்தம் அவர்கள் மிகவும் ஆர்வத்தில் இருக்கிறார். அவர்கள் அந்த மகள் குறிப்பிட்டிருக்கிறார் குறிப்பிட் குறிப்பிட்டபடி அந்த சட்டத்துறை தலைமை அதிபதிக்கு எதிரான அந்த குற்றப்பிரேரணை முன்னே வைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டதை பற்றி உங்களது கருத்தை நான் அறிய விரும்புகின்றேன். அடுத்த விடயம், விக்ரமதுங்க அவர்கள் இந்த சபையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் லசந்த விக்ரம அவர்கள் அந்த பணியை நிச்சயமாக பாராட்டுவார்கள். அவர் கௌரவ கஜபுரம் அவர்களே, நீங்கள் சுருக்கமாக உங்கள் விடயத்தை குறிப்பிடுங்கள் தயவு செய்து, எங்களுக்கு நேரம் காணாமல் உள்ளது.